TET மற்றும் T R B தகுதி தேர்வு எழுதக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்கு வாழ்த்துக்கள். ஐம்பெருங்காப்பியங்களில் அவ்வளவாக கண்டு கொள்ளாத ஒரு காப்பியம் வளையாபதி. அது ஏன் கண்டுகொள்ளாமல் இருந்ததற்கான காரணத்தை கீழே இறுதியிலே நான் சொல்லுகின்றேன். இந்த வளையாபதி சீவக சிந்தாமணிக்கு முந்தைய நூல் என்பார் தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்கள். இந்த வளையாபதி என்ற சமண காப்பியத்தினுடைய காலம் அப்படின்னா கிபி பத்தாம் நூற்றாண்டு தான். நூல் முழுமையும் நமக்கு கிடைக்கல, அதனால் ஆசிரியர் பேரும் நமக்கு கிடைக்கல, யார் எழுதுனாங்கங்கிறது தெரியல. சில நேரங்களில் அந்த நூலினுடைய கருத்துக்கு ஏற்ப ஆசிரியர் பேரும் தெரிவதில்லை, அல்லது கிடைப்பதில்லை, அல்லது அவராகவே தன் பெயரை விட்டுவிட்டார் என்பதும் தெரியவில்லை. எழுபத்தி ரெண்டு பாடல்களை கிடைத்துள்ளன. இதுவும் ஒரு வழிநூல்தான். ஏனென்றால் வைசிய புராணத்திலிருந்து தழுவி எழுதப்பட்ட நூல் என்பதனால இது ஒரு வழிநூல். நவகோடி நாராயணன் என்னும் ஒரு வைர வணிகன் பிற்பட்ட குல பெண்ணை மணந்து அவனுடைய குல உறவினர்கள் வெறுத்ததுனால அவளை கைவிட்டு தன் சாதி பெண்ணை மணந்து பூம்புகாரிலே வாழ்ந்து வருகிறான். இந்த கலப்பு மணத்தினால், பிற்பட்ட குல பெண்ணை மணந்ததனால் பிறந்த பிள்ளை அவனாகவே வளர்ந்து, தந்தை இல்லாமல் வளர்ந்து பின்பு வைர வியாபாரியாகவே மாறுகிறான். அவன் வைர வியாபாரியாக ஆகின பிறகு பின்பு இந்த குலப்பெருமை பேசிய உறவினர்களெல்லாம் சான்றோரெல்லாம் அவனுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து அதனால் தன்னுடைய தாயுடன் தந்தையாரை சேர்ந்து பின்பு நன்றாக வாழுகிறான் என்பதுதான் வளையாபதியினுடைய கதை. இந்த சமுதாய சாதி பட்டறையில் கலப்பு மணம் படும் பாட்டையும் இறுதியிலே அந்த கலப்பு மணம்தான் வெற்றி பெற்றது என்பதையும் பேசக்கூடிய அற்புதமான ஒரு நூலாக இது இருக்கிறது. கலப்பு மணம் பேசிய முதல் நூலும் இதுவே. இதனுடைய காரணத்தினால்தான் ஐம்பெரும் காப்பியங்களில் வளையாபதி கண்டும் காணாமல் இருக்கிறதோ என்ற ஐயமும் இருக்கிறது. ஆனால் இதை போன்ற காப்பியங்கள் கலப்பு மணத்தை கிபி பத்தாம் நூற்றாண்டிலேயே வெற்றிகரமாக பேசி வெற்றியும் பெற்றிருக்கிறது என்பதை பார்க்கிற போது இந்த தமிழ் அன்னையினுடைய ஆவரணத்தில் மிக சிறந்த கருத்து பெட்டகங்களெல்லாம் இருந்திருக்கின்றன என்பது நமக்கு தெரிகிறது. எனவே இதை போன்ற காப்பியங்களை படித்து அதற்கான விடைகளை.